நண்பர்கள் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலியோடு சந்திக்கின்றோம். விமல் வீரவன்ச, அதாவது லெமன் பஃப் விமல் வீரவன்ச என்று சொன்னால் சகலருக்கும் தெரியும். கடந்த காலங்களிலே எல்லாம் மிகவும் ஒரு அதிகார செருக்கோடு இருந்தார். ஜேவிபி ஓடு இருந்து பின்னால் மஹிந்த ராஜபக்சவோடு ஒட்டி கொண்டவர். இப்பொழுது சாதாரண விமல் வீரவன்ச இருந்து பழையபடி சோப்பு சட்டைக்காரராக தான் தலைகாட்ட ஆரம்பித்திருக்கிறார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். விமல் வீரவன்ச உங்களுக்கு சகலருக்கும் தெரியும், மஹிந்த ராஜபக்சவின் செல்லப்பிள்ளை, அதாவது எஜமானருக்கு தொண்டூழியம் செய்கின்ற ஒரு நாய் போன்ற ஒரு சீவனாக இருந்து மிகவும் ஒரு விசுவாசியாக இருந்து மிகவும் கடுமையாக உழைக்கக்கூடியவர். அவர் கடந்த காலங்களில் எல்லாம் அதிகமாக செல்வ செல்வச்செருக்கும் சரி அதிகாரச் செருக்கோடும் இருந்து பல்வேறுபட்ட அடக்குமுறைகளை செய்தவர். செய்தும் பான் கி மூனுக்கு எதிராக, பான் கி மூன் முன்னெடுத்த பன்னாட்டு விசாரணைக்கு எதிராக குரல் கொடுத்து உண்ணாவிரதமாக இருந்து பெரும் ஒரு வீரராக கொழும்பிலே எல்லாம் அதிகப்படியான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றவர். அவர் பிற பின்னாட்களிலே ஜேவிபியின் ஜேவிபியிடமிருந்து விலகி ஒரு தனியான கட்சியை தொடங்கி மஹிந்த ராஜபக்சோடு அதிகமாக பயணித்தவர். அவர் கடந்த காலங்களிலே எல்லாம் பான் கி மூனுக்கு எதிராக உண்ணா நோன்பு இருந்த பொழுது மஹிந்த ராஜபக்ச சென்றார், கோட்டாபய ராஜபக்ச சுகம் விசாரித்தார், மஹிந்த ராஜபக்ச தண்ணீர் கொடுத்து போராட்டத்தை நிறைவு செய்து வைத்தார். அப்படி பலம் இருந்தது. அதிகமானவர்கள், ஆயிரக்கணக்கானவர்கள் அவருக்கு ஆதரவாக இருந்தார்கள். அவர் அதே நேரம் அவருடைய போராட்ட களத்திலே தலையணையிலே லெமன் பஃப் பிஸ்கட் ஒன்று இருந்த விடயத்தை அந்த நாட்களிலே ஆங்கில பத்திரிகை ஒன்று வெளிப்படுத்தியதை அடுத்து அவர் பிசுபிசுக்கப்பட்டார். அவருடைய உண்ணா நோன்பு கேலிக்குள்ளானது. அதே நண்பர்களே, கடந்த காலங்களில் அதிகமான முக்கியமானவர்கள் எல்லாம் உண்ணா நோன்பு இருக்கிறார். தியாகியம் திருமன் போன்றவர்கள் எல்லாம் புனிதமாக மக்களுக்காக உண்மையாக உண்ணா நோன்பு இருந்தவர்கள். அப்படி இருந்த பொழுது இந்த இவர்களும் நாங்களும் ஆடுகிறோம் என்று சொல்லி என்ன அப்படியாக பயணத்தை ஆரம்பித்து, அதாவது மக்களுக்கு அந்த காலத்துல தெரியும் இவர் இறக்க மாட்டார், இவர் உயிராச இருக்கு இருக்கிற நபர், அதுக்காகத்தான் எல்லா வேலையும் ஜேவிபியோடு இருந்து கொண்டு சகல வேலையும் செஞ்சவர் என்று தெரிஞ்சும், ஆனால் மக்களுக்கு அந்த விடயங்கள் அப்ப தெரியல, இப்ப தெரிஞ்சிருக்கு. அப்ப அப்படி இருந்த விமல் வீரவன்ச பின்னாட்களில் பாத்தீங்கன்னு சொன்னா அதிகமாக அனைத்து சிங்கள பௌத்த மேலாதிக்கத்துக்காக தூபம் போடும் அனைத்து வேலைகளையும் செய்தார். அதிகமான மஹிந்த ராஜபக்ச குடும்பத்திற்கு சேவகம் செய்யும் ஊழியனாக இருந்தார். இப்பொழுது அவர் தனித்த கட்சியாக இருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டும், கடந்த காலத்தை தனி கட்சி இருக்கிறேன் என்று சொன்னது, இப்ப தனிப்பட்ட ரீதியாக தனிப்பட்ட கட்சியாக பயணிக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டும், இப்ப நேற்றைய நாளில கல்வி அமைச்சருக்கு எதிராக சத்தியாகிரக போராட்டத்தை ஆரம்பித்தார். ஏன் அவர் சத்தியாகிரகத்தை ஆரம்பிக்கணும் அவர் தெரியும், உண்ணா நோன்பு இருந்தாலும் ஒருவனும் வரமாட்டான் நம்மளை தேடி என்று. அப்ப இன்னொரு விஷயம், சத்தியாகிரக போராட்டம் என்று சொல்வதை இப்ப செய்யறதன் வாயிலாக உண்ணா நோன்பு என்று சொன்னா, உண்ணா நோன்பு இருந்தா ஒரு அஞ்சு பேரை பத்து பேர் உண்ணா நோன்பு இருந்தா யாரும் கணக்கெடுக்க மாட்டாங்க ஒரு விஷயம். உண்ணா நோன்பு இருந்தாலும் அவருக்கு காசை கொடுத்து போராட்டத்துக்கு எடுக்கிற அளவுக்கு அவர்கிட்ட இப்ப கெப்பாசிட்டியும் இல்லை. ஆனா உண்ணா நோன்பு இருந்தாலும் அவருக்காக ஆதரவா வரமாட்டார். இன்னொரு விடயம், உண்ணா நோன்பு இருந்து ஒரு ஆள் முடிச்சு வைக்கணும். முடிச்சு வைக்கிறால் முக்கியமான ஆளா இருக்கணும். சாதாரண ஆட்கள் உண்ணா நோன்பை முடிச்சு வைக்க இயலாது. முடிச்சு வைக்க யார் வரணும்? இப்ப முக்கியமான ஒன்று சஜித் வரணும் எதிர்கட்சியிலிருந்து, இல்லாட்டி மஹிந்த வரணும். சஜித் வர மாட்டார். அப்ப மஹிந்த வரணும். மஹிந்த வந்தா என்ன தெரிஞ்சிடும்? விமல் வீரவன்சவோடுதான் மஹிந்த இப்பொழுதும் இருக்கிறார் என்று சொல்லி வார ஒரு அஞ்சு பேரும் வரமாட்டான். அப்ப அந்த அடிப்படையில உண்ணா நோன்பு என்று சொன்னா அது நீடிக்கணும். நீடிக்கவங்களுக்கெல்லாம் கட்சியில கெப்பாசிட்டியில ஒருவனும் வரமாட்டான். கட்சியில இருக்க நாலஞ்சு பேர் தான். அப்ப சத்தியாகிரகம் சொன்னா அவர் சொல்றார், நான் எழும்பக்குள்ள கொஞ்சம் பேர் வந்துருவாங்க. அதுல அந்த சத்தியாகிரக போராட்டத்துல ஏழு எட்டு பேர் தான் நிக்கிறாங்க. பார்க்க வடிவா விளங்கும். இப்ப அவர்கள் பழையபடி விமல் வீரவன்சக்கு எதிராக பல்வேறுபட்ட வழக்குகள் இருக்கு. அந்த வழக்குகளுக்கு எதிராக தன்னை கைது செய்து உள்ள போட்டுருவாங்கன்ற பயத்துல செஞ்சு கொண்டு வராங்க. உங்களுக்கு தெரியும், அதாவது டபுள் பாஸ்போர்ட், ஒரு ஆள் இரண்டு பாஸ்போர்ட்டுகளை வைத்திருக்க முடியாது, அது சட்டப்படி குற்றம். அப்ப அந்த பாஸ்போர்ட் டபுள் பாஸ்போர்ட் இருக்கும் என்று சொன்னா அவர் ஆயுள் ஃபுல்லா உள்ளதான், அரசாங்கத்தை ஏமாத்தன உள்ளதான் இருக்கணும். ஆனால் இவர் மஹிந்த ராஜபக்ச பிறகு வந்த நல்லாட்சி காலத்துல இரண்டு பாஸ்போர்ட்டோடு சிக்கினார் விமல் வீரவன்ச. அந்த காலத்துல ரணில் தான் அவரை காப்பாத்தி விட்டார். ரணில் காப்பாத்தாட்டி இன்று மட்டும் விமல் உள்ளது. ஆனா இதே நேரம் ஒரு சாதாரண பிரஜையோ ஒரு தமிழ் பொடியன் கூட மாட்டியிருந்தா உள்ளதான், ஆயுள் ஃபுல்லா கழிதான். அப்ப இரண்டு பாஸ்போர்ட்டோடு சிக்கும். அதே நேரம் நேற்றைய நாளிலே அந்த போராட்டம் இடம்பெற்ற இடத்துக்கு ஒருவர் வந்து அவர் தன்னை இஸ்லாமியராக வெளிக்காட்டி கொண்டு அவர் அரசாங்கத்தின் நல்ல விடயங்களை சொல்லிக்கொண்டு அதே நேரம் அவர் விமலுக்கு எதிராக போராட்டம் செய்தார். விமலுக்கு எதிராக போராட்டம் செய்ய வந்தவரை அவர்கள் அடித்து துரத்தி இருக்கிறார்கள், அடித்து துரத்தி இருக்கிறார்கள். அதே நேரம் வயாகரா கொடுத்து ஒருவரை கொன்றதாகவும் ஒரு குற்றச்சாட்டு. விமலுக்கு எதிராக கடுமையான குற்றச்சாட்டு இருக்கிறது. விமல் விரைவில் விமலுக்கும் பழைய ஃபைல்கள் கிண்டப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. விமல் வீரவன்ச சத்தியாகிரக போராட்டத்தின் மூலம் ஒரு ரெண்டு மூணு நாள் செஞ்சுட்டு தான் ஒரு பழையபடி படம் காட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறார்கள். அதாவது நண்பர்களே, எந்த ஒரு விஷயம் நடக்கல, எந்த ஒரு இடத்துலையும் ஒரு நல்லவருக்கும் ஆட்கள் இருக்கும், கெட்டவருக்கும் ஆட்கள் இருக்கும். அப்ப மெது மெதுவாக அந்த கெட்டவர்களை தூண்டுகின்ற வேலையை அனைத்து வழிகளிலும் செய்கிறார்கள். நாமல் ராஜபக்ச ஒரு பக்கம் விகாரைக்கு போறார், விகாரோட அதிக அளவில் மினக்கிறார். அவர்கள் பழையபடி ஒரு சகாப்தத்தை ஆரம்பிப்பதற்காக கடுமையாக எத்தனிக்கிறார்கள். ஆனா ஏன் இவங்கிட்ட இந்த பருப்பு வேகாதுன்னு சொன்னா பாத்தி கொண்டு சொன்ன நண்பர்களை, அதாவது அனுரகுமார திசாநாயக்க செய்யற ஒவ்வொரு வேலையும் அவர் ஒரு ஊடகங்கள் மூலம் அந்த பணிகளை வெளிக்காட்டி கொண்டு செய்யற. கடந்த காலங்கள்ல என்ன பிழைகள் நடந்ததுன்னு சொன்னா, இந்த அரசாங்கங்கள் செய்கின்ற வேலையை அதிகமாக ஊடகங்களிடம் அதை கொண்டு சேர்ப்பது, மக்களிடம் கொண்டு சேர்க்கின்ற விடயத்தை அதிகமாக செய்யவில்லை. ஊடகங்கள்ல போடுவாங்க, பேசுவாங்க. ஆனா அனுரகுமார திசாநாயக்க சகல வழிகளிலும் மக்களிடம் கொண்டு சேர்க்கின்ற வழிகளில் அதிகமாக செய்கிறார். அவர் பேர் அவர் பேசுற பேச்சே அதிக அளவில் எடுபடுது, அதிகமாக பேசக்கூடிய. இப்ப ரணில ஒப்பிடக்குள்ள மஹிந்தையிட்டு இருக்கிற பேச்சாற்றல் ரணில்கிட்ட இல்லை. ஆனா ரெண்டு பேர்ட்டையும் இல்லாத பேச்சாற்றல் அனுரட்ட இருக்கு. ஆனா அனுரட்ட அதே வேளை நல்ல வேலை திட்டங்களும் அதிகமா இருக்கிறதா மக்கள் சொல்கிறார்கள். நாங்கள் சொல்ல தேவையில்லை, மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கோம். அப்ப அனுரகுமார திசாநாயக்க நன்றாக பேசக்கூடியவர். அந்த அடிப்படையில் அவர் செய்யக்கூடிய வேலை திட்டங்களை அதிக அளவில் கொண்டு போறார். அப்ப இவர்கள் செய்கிற அந்த எதிர்கட்சிகள் செய்கிற அரசியல் எடுபடுதில்லை.
அந்த அடிப்படையில ஹரிணிக்கு எதிராக ஹரிணி கோட்டா கோகம் என்று சொல்லி ஒரு பயணத்தை ஆரம்பித்திருக்கார். அதாவது நண்பர்களே, இந்த புதிய கல்வி மறுசீரமைப்புல நல்ல விடயங்கள் ஏராளமாக இருக்கு. நீங்க இந்த கல்வி புலத்துல இல்லாமல் பல்கலைக்கழக மட்டங்களில் பயணிக்கக்கூடிய அறிஞர்களுடைய கருத்துக்களை கேட்டால் கூட அதிகமான நல்ல திட்டங்கள் இருக்கிறது. அதாவது பரீட்சை முறையில பிள்ளைகளை சாகாமல் பிள்ளைகளை கெட்டிக்கார பிள்ளையை வளர்த்தெடுக்கிறதுக்கு நல்ல திட்டங்கள் இருக்கு. உதாரணம் நண்பர்களே, கடந்த காலங்களில் ஓஎல் ஃபெயில் விட்டா சாகுதான். இப்ப தொழில் வழிகாட்டியில் விட்ட பல்வேறு இந்த பாடத்திட்டங்களுக்கான மாற்றங்கள் வந்திருக்கு. அதாவது பரீட்சையைத்தான் மதிப்பிடுறோம். இப்ப நாங்க என்னதான் முற்போக்கு பற்றி பேசினாலும் கூட விட்டு ஒரு புள்ள ஒரு அஞ்சாம் ஆண்டுல குலசிப்ல ஒரு பத்து மார்க்ஸ் இருபது மார்க்ஸ் ஐம்பது மார்க்ஸ் எடுத்தா நம்ம அதை ட்ரீட் பண்ற வேறமா இருக்கும். நாம கதைக்குள்ள அதாவது சமூக வலைத்தளங்களை நாங்கள் சமூக வீரராக காட்டுவோம், இல்லாவிட்ட பல இடங்களில் பேசினாலும் உங்களோட வீட்டுல பிள்ளைகள் ஃபெயில் விடக்குள்ள இல்லாட்டி சித்தி பெற தவிரக்குள்ள வந்து அந்த பிள்ளைகளை பார்க்குற விதம் கடுமையாக தான் இருக்கும். பல பேர் ஃபேஸ்புக்கில் என்னதான் சுய மாணவருடைய சுதந்திரம் பற்றி பேசினாலும் தங்களுடைய வீடுகளுக்குள்ள ஒரு பாதிப்பு வரக்குள்ள அது அதிகமாக தான் பேசுவார்கள். அப்படி எங்களுடைய குழந்தைகளை கொல்லாமல் எங்கள் குழந்தைகளை காப்பாற்றி எடுக்கின்ற வழியில் நிறைய திட்டங்கள் இருந்தாலும் நாங்களும் கடந்த காலங்களில் கருணை மீது விமர்சனத்தை முன்வைத்து அந்த வடி என்று சொல்ற இணையதளம் தொடர்பாக தன்பாலின ஈர்ப்பு சம்பந்தமாக அந்த விடயத்தை செய்திருக்கிற விடயம் உண்மை நண்பர்களே. அது அதோடு சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் கடுமையாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதாவது அதை செய்தவர்கள் சாதாரண ஒரு கூலியாட்கள் இல்லை, சாதாரண மக்களும் இல்லை, எங்களை போன்ற சாதாரண மக்களும் இல்லை. செய்தவர்கள் படித்தவர்கள், மிகவும் விளக்கமுள்ள படித்த புத்திஜீவிகள் செய்த கல்வி திட்டத்தில் இப்படியான வேலை திட்டங்களை ஏற்க முடியாது நாங்களும் சொன்னோம். ஆனால் இந்த விடயங்களை செய்த அனைவருக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். நிரந்தரமாக அவர்கள் பாடநூல் குழுவிலிருந்து விலக்கப்பட வேண்டும். அப்ப எது இருந்தாலும் நல்ல திட்டங்களும் இருக்கு. அந்த நான் சொன்னதை போல அந்த ஓரின தன்பாலின சேர்ப்பு விடயங்கள் சேர்க்கப்பட்ட விடயங்களை தவிர்த்து பார்த்தால் நல்ல திட்டங்கள் இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இந்த கல்வி திட்டங்களை வாசிக்காமல் விமல் வீரவன்ச அந்த அதாவது அடிக்கிற காத்துல தண்டை தண்ட விடயங்களையும் கொண்டு சேர்த்திட வேண்டும் என்ற அடிப்படையில ரணில் விக்ரம சிங்கவிட்ட இந்த பாதுகாப்பு பெற்ற விமல் வீரவன்ச இப்ப அரசியலுக்காக ஹரிணி கோட்டா கோகம என்பதை ஆரம்பித்திருக்கார். ஆனா கோட்டா கோகமைக்கு ஆதரவாக அவர் இருந்தவர் அல்ல. அதாவது வரி ஏய்ப்பு, அதே போல லஞ்ச ஊழல், ஆட்சி முறை துஷ்பிரயோகத்துக்கெல்லாம் உடன்பட்டு இப்பொழுதும் உடன்படுகின்ற அரசியல் வர்க்கத்தை சார்ந்தவர் அவர். ரணில் கோட்டாகோமுக்கு ஆதரவு வழங்க இல்லை, மஹிந்த கோட்டாகோமுக்கு ஆதரவு வழங்கல, பசில் கோட்டாகோமுக்கு ஆதரவு வழங்கல, கோட்டா கோகமுக்கு ஆதரவு வழங்க இல்லை. ஆனா இப்ப ரணில் மூலம் மீண்டும் மீண்டும் அதை சொல்லிக் கொள்வோம், ரணில் மூலம் பாதுகாப்பு பெற்ற அவர் இப்ப ஹரிணி கோட்டா ஹரிணி கோகம என்ற விடயத்தை ஆரம்பித்திருக்கிறார். அது வந்து அரசியல்ல தான் மாட்டப்புற என்ற பயந்துதான் ஏதாச்சும் வழியில அரசாங்கத்துக்கு தான் குடைச்சல் கொடுக்கிறாராம் என்ற அடிப்படையில் ஆரம்பிச்சிருக்கிறார். அதுவும் புஸ்வானம் தான், லெமன் பஃப் விவகாரம் போலதான் இப்பயும் மாறி இருக்கு. ஒரு ஆறு பேர் கட்சியின் செயற்குழுல இருக்கவன் ஒன்று ரெண்டு பேரை தவிர மிச்சம் ஒருத்தரும் அதில் இல்லை. மக்கள் என்று ஒருத்தர் இப்ப இன்றைய பார்த்தீங்கன்னா படம் ஒன்று ஓட்டுறார் மைந்த மாதிரி. கடந்த காலங்களில் ஒரு வயசான அம்மா மலர் சென்று கொண்டு வர, அதுவும் அவங்க செட் பண்ண ஆக்கள் தான்.
மலை சென்று கொண்டு வந்து ஆதரவு வழங்குற மாதிரி அதுவும் அவங்க செட் பண்ண ஆட்கள் தான் கொண்டு வந்து விடயங்களை செய்கிற கடந்த கால மஹிந்த விளையாட்டை தான் இப்ப சோப்பு சட்டை போட்டுக்கொண்டு தான் செய்கிறார். சோப்பு சட்டை போட்டு தான் மஹிந்த மஹிந்த மாதிரி தானும் அந்த அந்த அம்மா கொஞ்சுறார், அந்த அம்மா பக்கத்துல கொண்டு வந்து வச்சு கொடுறார். அப்புறம் மஹிந்த மாதிரி படத்தை மெதுவா அந்த கிராமப்புறங்கள்ல இருக்கிற சாதாரண மக்களுக்காக படம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறார். அந்த படம் பெரிய படமா நடக்காது, அந்த படம் தோல்வி அடைஞ்ச படமா தான் போகும். அப்ப அந்த அடிப்படையில மீண்டும் புஸ்வானமா தான் போக போறார். ஆனா தாங்கள் இருக்கிறார்கள் மெது மெதுவாக அந்த சாதாரண அந்த கிராமப்புறங்கள மக்களை மெதுவாக தூண்டுற வேலைகள் அதிகமாக செய்கிறார். பாத்தீங்கன்னு சொன்னா அது மஹிந்த ராஜபக்சே செஞ்சு கொண்டிருக்கார். ரணில் மெதுவாக தண்ட வேலையும் செய்கிறார். அதே போல மஹிந்த நாமலாக்கள் அந்த பௌத்த விகாரைகள் சார்ந்து மெது மெதுவாக பணி ஆரம்பிக்கிறார்கள். அப்ப விமலும் தண்டை பங்கு தன்னை பழைய ஃபைலை கிண்டிடுவாங்கன்ற பயந்து போய் தான் ஆரம்பிச்சிருக்கார். இது எப்படின்னாலும் லெமன் பஃப் விமல் வீரவன்ச போராட்டம் தோல்விதான், தோல்விதான், தோல்விதான் என்பதையும் சொல்லிக்கொண்டு அரசியல்ல ஏதாச்சும் ஆக்கப்பூர்வமான விடயங்களை செய்ய விட்டுட்டு நல்ல விடயங்களை செய்யாம விட்டுட்டு இப்படியான விடயங்களை செய்யறதால இன்னும் அழிஞ்சு போறதுக்கான வேலையை தான் ஆரம்பிக்கிறார்கள். எனவே இந்த இப்படியான விஷயங்களை ஆதரவு பெற்றுக்கொண்டு மக்களுக்கு செய்தால் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். ஏன்னா சொல்வார்கள், கெட்டவனுக்கு நல்ல எண்ணம் வராதென்று, கெட்டவன் மீண்டும் மீண்டும் கெட்டுத்தான் போவான் என்று சொல்வார்கள். கெட்டவனுக்கு நல்ல எண்ணம் வந்தால் அவன் நல்லதா மாறுவான். அப்ப அவனுடைய கர்ம வினைப்ப ஏதோ கெட்டதை நினைச்சு கொண்டிருப்பார்கள். இன்னும் மக்களிடம் அடிபடுவதற்கும் உதவிப்படுவதற்கும் இன்னொரு விஷயம், சட்ட நடவடிக்கையிலிருந்து ஆட்சி உங்களை பாதுகாத்துக் கொள்றது கொஞ்சம் வாயை மூடிக்கொண்டிருந்தால் தப்பலாம், இல்லாட்டி ஃபைல்கள் கிண்டப்பட போகுது. எனவே லெமன் பெஃப் வீரவன்சியோட போராட்டம் தோல்விதான். மக்களுக்காக நல்லதை சிந்தியுங்கள், நல்லதை செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன்.